உறுதிமொழி.
மதுரை மாவட்டம், வாடிப்பட்டி வட்டம், கீழக்கரை கிராமம், கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கத்தில்
மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் கீழக்கரை கிராமம் கலைஞர் நூற்றாண்டு ஏறுதல் அரங்கம்
23/2/2025
23/2/2025 இன்று
இன்று தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான
தமிழக பாரம்பரிய விளையாட்டான
ஜல்லிக்கட்டை கொண்டாடுவோம்.
ஜல்லிக்கட்டை துவக்கி வைக்கவும்,
நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும், விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு
நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும், விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு
எவ்வித ஊறும் செய்ய மாட்டோம் என்றும்
எந்தவித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும்
வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு
வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்றும் உறுதிமொழிகிறோம்.
விளையாடுவோம் என்றும் உறுதிமொழிகிறோம்.
இந்த ஜல்லிக்கட்டு விழாவினை மண்ணின் மைந்தர்
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய திருக்கரங்களால் துவக்கி வைக்கப்பட்ட இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டு விழாவினை மரியாதைக்குரிய பத்திரம் மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் அவர் இல்லை என்றால் இந்த ஜல்லிக்கட்டு இல்லை.
சவுந்தரிப்பா.
இந்த ஜல்லிக்கட்டு இன்னைக்கு நடக்குதுன்னா அதற்கு காரணம் மாண்புமிகு மாடை உள்ள விட்டுறாதீங்க, வெளியே வச்சிருங்க. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் சாமி மாடு கொம்பன். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். சாய் மாடு யாரும் பிடிக்காதீங்க, சாய் மாடு யாரும் பிடிக்காதீங்க. பத்திரப்பதிவு மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். கொல்லிமலை மாசு பெரியசாமி கோயில் மாடு கொம்பன் கொம்பன். மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாசி பெரியசாமி மாடு வெற்றி பெற்றது. கோயில் மாடு ரெண்டு மாடு கோயில் மாடு பிடிக்கக்கூடாது. யாரும் பிடிக்காதீங்க. சாய் மாடு. மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி சார்பாக மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். கயிறு போடாதீங்க. சாய் மாடு மேடம் நாலு அவ்வளவுதான். ரெண்டு மாடு மட்டும் சாய் மாடு. கயிறு வடக்கு தெரு மஞ்சமலை கோயில் மாடு சாய் மாடு. பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். செம்முனி கோயில் மாடுபா. இதான் கடைசி கோயில் மாடு. வீர விளையாட்டு மீட்பு பிபிஆர் செம்முனிப்பா. ஒரு சைக்கிள். பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் சைக்கிள். அடுத்த வர மாடு யார் வேணாலும் பிடிக்கலாம். பிரதர். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் திருச்சி கோயில் மாடுபா.
உரிமையாளர்கள்.
பிரதர் எல்லாரும் வெளியே போயிருங்க பிரதர். தமிழர் வீர விளையாட்டு மீட்பு மூலம் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றது. 3 பேருக்கு மேல அவுக்காதீங்க பிரதர். 3 பேருக்கு மேல அவுக்காதீங்க. மாண்புமிகு தமிழ்நாடு திருச்சி அழகு நண்பர்கள் மாடு. வீர விளையாட்டு மீட்பு சார்பாக திருச்சி அழகு நண்பர்கள் மாடுபா. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினருடன் சேர்ந்து ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்கள் வீர விளையாட்டு மீட்பு சார்பாக மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர்கள் சிறப்பு செய்ய. கயிறு எல்லாத்தையும் அவுத்தாதான் பரிசு. கயிறு எல்லாத்தையும் அவுத்தரணும். கயிறு எல்லாத்தையும் அவுக்கணும் பிரதர்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது. பிரதர், கயிறு அவருக்கு பரிசு கொடுக்க மாட்டாங்க பிரதர்.
கண்டினியூஸா மாட்டுக்கு கயிறுடைய தாங்க வருது.
அண்ணா
பார்த்து உதவி ஒன்று பண்ணியிருக்கு கடவுள்.
தஞ்சை விழார் சரவணன் வழங்கும் ஒரு சைக்கிள்.
நிர்வாகத்தினுடைய செயலாளர்
தஞ்சை விழார் சரவணன் வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான காலை, அருமையான வீரர், சூப்பர் காலை, சூப்பர் வீரர், விட்டுறாதீங்க.
வாங்க.
காலை சூப்பர் வீரர், சூப்பர் வீரர் வெற்றி பெற்றாருப்பா. திருச்சி GR Siva மாடுப்பா.
விழா கமிட்டி
திருச்சி GR Siva மாடுப்பா. திருச்சி GR Siva மாடு. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றது. 3 பேருக்கு மேல அவுக்காதீங்க மாடு. 3 பேருக்கு மேல அவுக்காதீங்க. திருச்சி கூத்தப்பார் கிடார் நினைவாக திருச்சி போலீஸ் பாபு மாடுபா. திருச்சி போலீஸ் பாபு மாடு. திருப்பரங்குன்றம் SMS Selvakumar வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். திருப்பரங்குன்றமான SMS Selvakumar வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒருத்தர் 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 மட்டும், ஒருத்தர் மட்டும் கொம்பு பிடிக்காதீங்க பிரதர். ஒருத்தர் மட்டும். அருமையான சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை GR Karthik சார்பாக மதுரை மாவட்டம் PPM தலைவர் வினோத் மாடு. ஆனால் SMS சட்டமன்ற உறுப்பினர் ஆனால் SMS Selvakumar வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மூக்கநாயகர் ஒழுங்கா வெட்டி கொடுங்க பிரதர். மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு, சூப்பர் மாடு. GR Karthik சார்பாக PPM Madurai மாவட்டம் தலைவர் PPM Vinod மாடு. தெரிவிக்க விடுது, புழுதி பறக்க தெரிவிக்க விடுது. ஆத்தாரியார் சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுமா. திருச்சி திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் முசிறி சட்டமன்ற உறுப்பினர் கார்வடி தியாகராஜன் மாடு. வேடச்சியம்மன் கோயில் மாடு. மாண்புமிகு
மாட்டை ஓட்டிட்டு போங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு குக்கர்.
போச்சு அதை குரூப்ல.
அண்ணே மைக் ஆஃப் பண்ணுங்க, ஒரு மைக் ஆஃப் பண்ணுங்க. ஆடியோ பண்ண பேசுற கேட்கல. ஒரு மைக் ஆஃப் பண்ணுங்க. யார் பிடிக்காது விட்டுருங்க. அப்படியே நிப்பாட்டுங்க. காவல்துறை உள்ள வேண்டாம், நிப்பாட்டுங்க. அப்படியே நிறுத்துங்க. காவல்துறை உள்ள வேண்டாம், நிறுத்துங்க. திருச்சி வேங்கூர் மயிலரசன் மாடு அவுத்துருங்க.
பரிசு கிடையாதுன்றது மட்டும் கிடையாதுங்க, மாடு அவிழ்க்க முடியாது. விழா கமிட்டி
மாடு சூப்பர் மாடு. தஞ்சை விழா சரவணன் வழங்கும் ஒரு சைக்கிள். தஞ்சை விழா சரவணன் வழங்கும் சைக்கிள். வேங்கூர் மயிலரசன் மாடு. அருமையான ஒரு சூப்பர் மாடு. கால் மேல வெளில போ தம்பி. தம்பி பிங்க் கலர் டிஷர்ட் இப்படி ரெண்டு பரிசு கிடையாது, வெளில போ. மயிலரசன் மாடு வேங்கூர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. அடுத்த ஒரு மாடு சிவகங்கை சீமை கல் கேரன் போஸ் வழங்கும் ஒரு சேர்மன் கேரன் போஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். சிவகங்கை சீமை கல்யாண மலை நினைவாக பேட்டை காளி கேடிஆர் மாடுவா. அருமையான காலை சூப்பர் மாடு. ஆத்தாரியாதே அருமையான மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள்.
திருச்சி மாவட்டம் உறையூர், உறையூர் செவலப்பா. தஞ்சை விழா உறையூர் செவல தஞ்சை விழா சரவணன் வழங்கும் ஒரு சைக்கிள். தம்பி கொஞ்சம் வெளில போ தம்பி. உறையூர் செவல மாடு அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஆத்தாரி பாக்குறதுக்கே சும்மா பக்காவா அருமையா இருக்குது. தஞ்சை விழா சரவணன் வழங்கும் சைக்கிள் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அண்ணே மாடு இருக்கிறவங்க கொஞ்சம் ஆச்சு என்னை பாருங்க. 3 பேருக்கு மேல ஆகக்கூடாது. மாடுப்பா. புதுக்கோட்டை மாவட்டம் கணபதிபுரம் மருது குருஸ் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது. போலீஸ் பாபு உலகம் ஒரு சைக்கிள். வர மாட்டுக்கு பரிசு இல்ல. அப்படியே விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க. என்னை யாரும் கோச்சுக்காதீங்க. காவல்துறை வருவாய்த்துறை உத்தரவு 3 பேருக்கு மேலதான் பரிசு கிடையாது.
மாடு
பேக்கரி கணேசன் சார்பாக மாடு புதூர் எடமலைப்பட்டி புதூர் சதீஷ் மாடு. தஞ்சை விழா சரவணன் வழங்கும் ஒரு சைக்கிள். எடமலைப்பட்டி புதூர் சதீஷ் மாடுவா. ஆத்தாயிர தெரிவிக்க விடுது புதூர் சதீஷ் மாடு. கணேசன் பேக்கரி சார்பாக மாடு தெரிவிக்க விடுது. அழகா அழகா அருமையான காலை, அருமையான வீரர். காலையில் சூப்பர் வீரர் சூப்பர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிக்கணும். காலை நல்லா முயற்சி பண்ணி ஒரு படி மட்டும் விட்டுறக்கூடாது. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடிக்க இடையில பிடிச்சதுனால விட்டுறாத. ஒரே ஒரு படி விட்டுறாத. வீரர் வெற்றி பெற்றார். தஞ்சாவூர் மாவட்டம் வீமன்பட்டி KRP Karthik மாடுபா. தஞ்சாவூர் மாவட்டம் வீமன்பட்டி KRP Karthik மாடு. ஆத்தாயே அருமையான காலை, சூப்பர் மாடுங்க. அருமையான காலை, பறக்க விடுது. அழகா அழகா ஒரு LED TV. Thanjavur Veemanpatti KRP Karthik மாடு ஒரு LED TV தெரிக்க விடுது. ஆஹா தெரிக்க விடுது. ஜல்லிக்கட்டு ராஜேஷ் ஒரு LED TV மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்று கால் ஒரு மேல LED TV வாங்கிங்க. பட்டி புயல் குரூஸ் ராஜ் மாடுபா. சேலம் மாவட்டம் மாடுபா. சேலம் மாவட்டம் கீரிப்பட்டி புயல் குரூஸ் ராஜ் நினைவு மாடு. புடிச்சு பார், தொட்டு பார். மாடு ஒரு
கமிட்டி, விழா கமிட்டி, இங்க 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 பாருங்க, உங்க பின்னாடி ஒரு 2 பேர்த்த மட்டும் இந்த சைடே முன்னாடி அனௌன்ஸ் பண்ண சொல்லுங்க. ஒரு 3 பேர்
இல்ல இங்க நிக்க வச்சிருவோம். ஆளே நிக்க வச்சிருவோம். அனௌன்ஸ் பண்ண தப்பா இருக்கு, நிக்க வச்சிருவோம் ஆளை.
அவர் மேல உனக்கு என்ன கோபம்?
3 பேர் பின்னாடி நின்னா ஆள் உட்காந்து சொல்றாங்க.
ஏ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், ஒரு விளம்பரத்துக்காக வச்சிருக்காங்க. உள்ள போ.
வர மாடு சென்னை சைதாப்பேட்டை NRC சந்தான பரிசர் மங்களூர் தங்கதுரை சவுடியார் சார்பாக சென்னை சைதாப்பேட்டை, சென்னை சைதாப்பேட்டை NRC சந்தான பரிசு.
மாடு ரிட்டர்ன்ல
அவுக்காது அவுக்காது மாடு ரிட்டர்ன். சென்னை சைதாப்பேட்டை NRC சந்தன பாரதி மாடுபா. சென்னை சைதாப்பேட்டை என்ஆர்டி சந்தன பாரதி மாடு தெரிவிக்க விடுது. ஆத்தடியாது பறக்க விடுது. சென்னை சைதாப்பேட்டை என்ஆர்டி சந்தன பாரதி மாடு. அழகா ஐயோ அப்பா ஒரு சைக்கிள் பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு. சென்னை சைதாப்பேட்டை என்ஆர்டி சந்தன பாரதி மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. சென்னை சைதாப்பேட்டை சந்தன பாரதி மாடு தெரிவிக்க விடுதுங்க. ஆத்தாடியாது ஒரு சைக்கிள். தஞ்சை விழா சரவணன் வழங்கும் ஒரு சைக்கிள். என்னங்க தெரிவிக்க விடுங்க மாடலாம். மூணு பேருக்கு மேல உள்ள அலோவ் பண்ணாதீங்க. ராசிபுரம் சுப்பிரமணிய சார் அந்த மாடு. பழனி உடையாம்பட்டி திருச்சி PK Satish மாடு. PUP boys PK Satish மாடுதான். PUP boys PK Satish மாடு. ஆனா என்னை பார்க்கணும், வெற்றி பெற்று சொன்னது என்னை பார்த்து அவுக்கணும். பாத்துங்க எல்லாம் விளையாட்டு மாடு. மாடு வெற்றி பெற்றது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். திருப்பரங்குன்றம் SM Selvakumar ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அரியலூர் மாவட்டம் மாவீரா ஜல்லிக்கட்டு நண்பர்கள் காரை காட்டான்குறிச்சி விவசாயி வெங்கடாச்சல மாடு VSM Marudhanayagam. Ariyalur மாவட்டம் விவசாயி வெங்கடாச்சல மாடுப்பா. அழகா அழகா சூப்பர் மாடு. ஒரு சைக்கிள். தஞ்சை விழா சரவணன் வழங்கும் ஒரு சைக்கிள். புடிச்சு பார், தொட்டு பார். ஆத்தறியாத மருது குரு சார்பான மாடு. அரியலூர் மாவட்டம் மாவீரா ஜல்லிக்கட்டு நண்பர்கள் மாடு.
48
அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. தெரிவிக்க விடுது. அருமையான மாடு. ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச தொட்டு பார். மாவீரா ஜல்லிக்கட்டு காளையா வீரர்கள் லவாவா நெருங்கி வா.
48
முடிஞ்ச நெருங்கி வந்து பாரு தம்பி.
48
மாடு வெற்றி பெற்றிருப்பா. மேல சொல்லுங்க.
48 இதை கேட்டு போங்க.
எப்ப உள்ள விடக்கூடாது, உள்ள விடக்கூடாது. அப்படியே அப்படியே சொல்லுங்க. அவுக்க முடியாது, அவுக்க முடியாது, அவுக்க முடியாதா தம்பி? பேட்டரி கூடாது தம்பி, ஆஃப் ஆயிட்டே இருக்கு மைக்கு. இல்ல மாடு அவுக்க கூடாது, அப்படியே விட்டணுமா? ஆர்டி மேடம் உத்தரவு. யாரும் போச்சுக்காதீங்க. செக் செக் செக்.
விழா கமிட்டி அந்த மாடை அப்படியே அனுப்பி விட்டுருங்க. மாடை அவுக்க வேணாம். இல்ல இல்ல போன மாடு போறோம்ல
டிஎஸ்பி சாரே சொல்லிட்டாங்க, யாரும் கோச்சுக்காதீங்க.
sir. Rajesh sir, committee sir, பின்னாடி 10 அடியில இருந்து ஒரு எக்ஸிட் பாயிண்ட் இருக்கு. அங்க ஒரு ஆளை போட்டு ஒரு மாடு 3 பேர் 4 பேர் தான் வரணும். இவ்வளவு பேர் இங்க வந்து வெளியேற்ற முடியாது. நம்ம கமிட்டிக்காரங்க இங்க இவ்வளவு பேர் தேவையில்லை. மாடை விட்டு யாரும் அவுக்க வேணாம், மாடை அவுக்க வேணாம். இவ்வளவு பேர் வந்து கமிட்டிக்காரங்க இங்க தேவையில்லை. இங்க இருந்து 10 அடியில ஒரு எக்ஸிட் இருக்கு. அந்த எக்ஸிட்ல நிப்பாட்டி போலீஸ் நிக்கிறாங்க. கூட இருந்து எல்லாரும் வெளியேற்றுங்க. நான் பெர்மிஷன் கொடுக்கும் போதே சொல்லியிருந்தேன், கமிட்டி வந்து பின்னாடி 3 பேருக்கு மேல அலோவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அது கமிட்டியோட வேலை. பின்னாடி பாருங்க, மாட்டுக்கார வெளியே போய் சொல்லுங்க. வெள்ளை சட்டை யாரு? இங்க என்ன வேலை வெள்ளை சட்டைக்கு?
மதுரை மாவட்டம் டி வாடிப்பட்டி கடுக்கன் பாண்டியன் மாடுதான்.
மாடு.
மாடு ரிட்டன்,
மாடு ரிட்டர்ன். கொஞ்சம் மைக்ல மாடு ரிட்டர்ன் சொல்லுங்க.
மாடு ரிட்டன் கத்திட்டே இருக்கு சார். மாடு ரிட்டன், மாடு ரிட்டன் கத்திட்டு இருக்கீங்க. தம்பி கருப்பு சட்டை இன்ன வரைக்கும் அழகா பாரு.
விழா கமிட்டி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. உரிமையாளர்களுக்கு திரும்ப திரும்ப சொல்றது யாரோட உடலுக்கும் எந்த சேதமும் ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காக தான். புரிஞ்சுக்கோங்க. இத்தனை உரிமையாளர்கள் எதுக்கு இங்க இருக்கீங்க? பேரிகேடிங்ல இறங்கி மாடை பிடிக்கவும் முடியல.
போயிடுச்சு மேடம். தீவாடிப்பட்டி கருக்கன் பாண்டி மாடு ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு மிக்சி மாடு வெற்றி பெற்றிருந்தோம்.
மாடு ரிட்டர்ன் சொன்னா தயவு செஞ்சு கொஞ்சம் அலர்ட்டா இருங்க.
ஏ தம்பி அண்ணராஜ் மாடுப்பா. வீரசிங்க நாடு குளவலைப்பட்டி டிஎம்ஏ அண்ணராஜ் மாடு. புரியுது? ஐயோ அப்பா தெரிவிக்க விடுது. அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. வீரசிங்க நாடு அண்ணராஜ் குளவலைப்பட்டி அண்ணராஜ் மாடு தெரிவிக்க விடுது. அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், ஒரு எல்இடி டிவி போடு, எல்இடி டிவி.
உரிமையாளர்கள் மாடை வந்து இந்த வாழை பிடிக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா எஃப்ஐஆர் தான் ஃபைல் பண்ணுவோம்.
ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வரன் ஒரு எல்இடி டிவி. காலை உரிமையாளர் மொட்டை மொட்டை தம்பி பரிசு கூட மாடு பாத்துக்க. கூத்தை பார் கேசவன் மாடு பார், சுரேஷ் மாடு. ஆனா சரவணன் வழங்கும் ஒரு சைக்கிள். புரியுது தொடுப்பா.
கேட்டை சாத்துங்க,
கேசவன் மாடுப்பா, கூத்தை பார் கேசவன் மாடு. அருமையான மாடு, சூப்பர் மாடு. பின்னாடி இந்த குண்டு தம்பியை கவனிக்க மாட்டேங்குது. ஆத்தா ஆத்தா, ஏய் தம்பி வாழ முடியாது தம்பி.
வாழை பிடிக்காதீங்க.
மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா. புதுக்கோட்டை மாவட்டம் ராசிபுரம் சுப்பிரமணி மாடு. ராசிபுரம் மாவட்டம் ராசிபுரம் சுப்பிரமணி மாடு சீதா. தஞ்சை விழார் சரவணன் வழங்கும் வடம ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி வழங்கும் ஒரு சைக்கிள். புதுக்கோட்டை மாவட்டம் ராசிபுரம் சுப்பிரமணி பட்டையார் மாடு சீட்டா.
கேட்டை மூடு,
எல்லா கையிலும் வெட்டி விட்டுருங்க. சுப்பிரமணி பட்டையார் மாடு சீட்டா.
கேட்டை மூடு, கேட்டை மூடிட்டு பண்ணுங்க.
எல்லா கையிலும் வெட்டி விட்டுருங்க. அந்த சீட், அந்த சீட் அவரு இந்த சீட்.
கொஞ்சம் இழுத்து கட்டுங்க.
புரியுது? ஒரு சைக்கிள் அழகா ஆத்தா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்ற ஒரு சைக்கிள் பா. சட்டமன்ற பாஜக ஒன்றிய செயலர் மாடுப்பா. இல்ல ஒண்ணும் பிரச்சனை இல்லை, கை போட்டு போயிடும்.
உரிமையாளரும் இங்க அவங்க இடத்துல இருந்து நிக்கிறீங்க, இறங்கி போங்க.
இல்ல அங்கே போனா துண்டு சுத்துறது ரெண்டு பேரும் முடியாது இருக்கா, வேற ஒண்ணு. அப்புறம் பின்னாடி அனுப்பிச்சு விட்டுருவோம். கந்தர்வகோட்டை புதுக்கோட்டை மாவட்ட கந்தர்வகோட்டை பாஜக ஒன்றிய தலைவர் விராலிப்பட்டி TR Thavamani மாடுப்பா. புரியுப்பா
கயிறு அவுக்கிறதுக்கு முன்னாடி அந்த கேட்டுக்குள்ள விட்டு கேட்டை சாத்துறதுக்கு அப்புறம் கயிறு அவுங்க.
புரியுப்பா தொடுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் தம்பி ஓரமா ரெண்டு படி.
மாடு வெளியே போவாங்க, கேட்ட மாடு அவுக்க கூடாது.
அகவே ஒரு சைக்கிள். சேலப்பள்ளி ராஜா ஒரு சைக்கிள்.
மாடு உள்ள
சி லோகமுத்திரன் மாடுப்பா. SV Logamuthiran மாடு. திருச்சி பிரபு சி லோகமுத்திரன் மாடு.
மாடு கேட்ட பூட்டு முதல்ல கேட்ட பூட்டி பூட்டாரு அவரு. கையில அவுக்காதப்பா, ஏய் கையில அவுக்காதப்பா, கேட்ட போட்டு கேட்ட போட்டு, கேட்ட போட்டு, கேட்ட பூட்டியா?
கோயில் பாப்பாக்குடி யார்? கோயில் பாப்பாக்குடி யார்? விக்னேஷ் வழங்கும், கோயில் பாப்பாக்குடி யார்? விக்னேஷ் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா.
கயிறு அவுக்கிறவங்க இங்க வந்து அவுக்க கூடாதுங்க. அங்க
சேலம் மாவட்டம் ஒளிபுரம் சிவா மாடு அழகர். சேலம் மாவட்டம் ஒளிபுரம் சிவா மாடு அழகர்பா. கோயில் பாப்பாக்குடி ஏஆர் விக்னேஷ் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான காலை, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அது கையில் இங்கே பெரிய ஒரு சரி முத்தாரம்மன் கோயில் மாடு ஒரு டைனிங் டேபிள். ஒருத்தர் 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 தம்பி காலூர் மாடு கொஞ்சம் ஒதுங்கி. முத்தாரம்மன் கோயில் மாடுப்பா. பெரிய ஒரு சரி முத்தாரம்மன் கோயில். தம்பி சேப்பு சட்டை கொஞ்சம் ஒதுங்கி தம்பி.
இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது. இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது.
இந்த மாடு பிரைஸ் கொடுத்தீங்கன்னா இதுக்கு மேல கமிட்டி மாடு பிரைஸ் கொடுக்க கூடாது. அந்த மாடு பிரைஸ் இல்ல, இந்த மாடு பிரைஸ் கிடையாது,
தம்பி டிஎஸ்பி சார் சொல்லிட்டாரு தம்பி, பிடிக்கூடாது தம்பி.
இந்த மாடு பிரைஸ் கிடையாது. வெளியே போடுங்க, மாடு வெளியே போடுங்க.
நானே அவுட் அண்ணே ஒரு
பிரைஸ் கொடுப்பா. பிரைஸ் கொடுக்குற இடத்துல வந்து பிரச்சனை பண்ணக்கூடாது. மாடு பிரைஸ் கிடையாது, மாடு பிடிச்சு போ. ஏய் போப்பா, பச்சை கிளம்பு. அந்த மாடு பிரைஸ் கொடுங்க, அப்படியே போட்டு மாடு போட்டோம். மாடு பிரைஸ் கிடையாது.
வீர விளையாட்டு மீட்பு திருச்சி நவல்பட்டு RK Kishore மாடுப்பா. திருச்சி நவல்பட்டு RK Kishore மாடு. RK Kishore மாடுப்பா. தஞ்சை விளார் சரவணன் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாடு இழு, இன்னும் இழுப்பா. கேட்ட போட்டு, கேட்ட போட்டு, மாடு கேட்ட.
தஞ்சை விளார் சரவணன் வழங்கும் ஒரு சைக்கிள். வீர விளையாட்டு மீட்பு கழகம் திருச்சி நவல்பட்டு கிஷோர் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். ஒன்றிய செயலாளர் சண்முக மாடுப்பா. வீரசிங்க நாடு புலவர்படி மத்திய ஒன்றிய செயலாளர் சண்முக மாடுப்பா. ஒரு LED TV, ஒரு LED TV. புலவர்படி மத்திய ஒன்றிய செயலாளர் சண்முக மாடு ஒரு LED TV.
எப்பா
Jallikattu Rajesh Tamil வேளாண் சார்பாக திருச்சி ஜெயம் செந்தில் மாடுப்பா.
கதவை சாத்துங்க.
திருச்சி ஜெயம் செந்தில் மாடு. புரிஞ்சு பாரு. திருச்சி ஜெயம் செந்தில் மாடு. தொடுபாரு. திருப்பரங்குன்றம் SMS Selvakumar வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புது சரவணன் மாடுபா. திருச்சி வளவம்பட்டி, புதுக்கோட்டை மாவட்டம் வளவம்பட்டி சரவணன் மாடு. ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கம் திருச்சி வளவம்பட்டி சரவணன் மாடுபா.
வளவம்பட்டி சரவணன் மாடு.
மாட்டை இழுங்க. இழுத்துட்டு கேட்ட மூட்டதுக்கு அப்புறம் அவரு
என்னாச்சு ராஜா? வீடியோ எடுக்க அங்க போய்
திருப்பரங்குன்றம் SMS Selvakumar வழங்கும் ஒரு dressing table. Thiruparankundram SMS Selvakumar வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஏங்க சொல்றது,
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடு, அருமையான காளை, விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க.
இந்த கயிறு அவுக்க முடியும்னு பல தடவை சொல்றேன்.
காளை சூப்பர், வீரர் சூப்பர். ஒரு படி மட்டும் நல்லா மாடு நல்லா முயற்சி பண்ணுது.
கேட்ட மூடுங்க.
ஒரே ஒரு படி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
பின்னாடி போறதுதான் பிரச்சனை.
பாண்டி ஒரு LED TV பா, ஒரு LED TV. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
எடுக்க முடியாதா? ரொம்ப இதா இருக்குடா, ஆட்டோ மறைக்குதுடா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
சார்
புதுக்கோட்டை மாவட்டம் வெள்ளனூர் புகழ் அழகுநாச்சியம்மன் கோயில் மாடுப்பா. அழகுநாச்சியம்மன் கோயில் மாடு.
நான் சொல்றேன் அந்த இப்ப இருங்க சொல்றேன் இருங்க. செல்வம்
புதுக்கோட்டை ரெங்கராஜ் ஏரன் இன்ஃப்ரா வழங்கும்
இந்த அவருக்கு இல்லைண்ணே,
ஒரு ஆள் ஒரு ஆள். கொம்பு பிடிக்க முடியும் தம்பி. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர்.
செல்வத்துக்கு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். திருப்பரங்குன்றம் SMS Selvakumar.